ஆண்டுகளாக இந்த ரோட்ல கூட்டமாக இருந்தாலும் நடந்திருக்கிறது நிறைய போராட்டம் தொழிற்சங்கங்கள் ஓய்வு பெற்ற அமைப்புகள் எல்லாரும் நடத்துற போராட்டம் எங்களுடைய அகவலைப்படி உயர்வுப்படி கடந்த ஒன்பது ஆண்டுகளாக மறுக்கப்பட்டுள்ளது அரவடி உயர்வை வழங்க வேண்டும் என்று நூற்றுக்கணக்கான போராட்டங்கள் இந்த பேச்சுவார்த்தைகள கூட சொன்னோம் போன பேச்சுவார்த்தையில நாங்கள் இதை பேசினோம் நீங்கள் என்ன சொன்னீர்கள் நாங்கள் முதலமைச்சரை கேட்டு விட்டு வந்து சொல்றோம்ன்ட்டு போனீங்க மூணு வருஷமா முதலமைச்சர் கேட்டுகிட்டே இருக்கு அது என்ன மட்டும் நம்ம அமைச்சர் எப்போ பார்த்தாலும் என்ன அவர் அவரை ரெடிமேட் அவர் மனதிருக்கிறாரு ரெடிமேடா வந்து என்ன பதில் வச்சிருக்காருன்னா சிக்கலான கேள்வியை கேட்டா நான் முதலமைச்சரை கேட்டு சொல்றேன் முதலமைச்சர் அறிவிப்பார் ஒரு அமைச்சர்கிட்ட இந்த பதில் தான் நமக்கு தெரியும் நீங்க ஓய்வத்தோட டிஎல் இன்னைக்கு இல்ல நாளைக்கு போய் கேளுங்க ஓய்வத்தோட பணப்பலம் சம்பந்தமா எப்பொழுதாலும் போய் கேளுங்க எந்த ஒரு பதிலை கேட்டாலும் சரி யாரு கேட்டாலும் அமைச்சர் சொல்லக்கூடிய ஒரே பதில் அமைச்சர் என்ன பதில் சொன்னார் நமக்கு தெரியும் இருக்க வேண்டாம் கேட்டேன் முதலமைச்சர் அறிவிப்பார் என்று அமைச்சர் சொல்லி இருக்கிறார் இதத்தோட வேற என்ன பதில் விதிக்கிறது